Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வருடம் தொடங்குனதும் தெரியல, முடிய போகிறதும் தெரியல, எப்போ ஆரம்பிச்சிச்சு எப்படி முடிய போகுதுன்னே தெரியல. அவ்வளவு சீக்கிரமாக நாட்கள் வந்து போய்கிட்டுருக்கு, அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையேன்னு காத்துக்கிட்டு இருக்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க. என்னோடய பிரார்த்தனை இன்னும் நிறைவேறாமல் இருக்கே. போன வருடம் தை மாதம் சித்திரைக்குள்ளே என்னோட மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து வைக்கணும்னு நினச்சேன். இந்த வருடமாவது குழந்தை பிறக்கணும்னு நினச்சேன். இந்த வருடமாவது வீடு கட்டணும்னு நினச்சேன். இந்த வருடமாவது நல்ல வேலை கிடைக்கும்னு நினச்சேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்போடு காத்திருந்திருப்பீங்க. இதில் பல பேரோட வேண்டுதல் நிறைவேறி இருக்கலாம். ஒரு சிலரோட வேண்டுதல் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்கலாம். ஒருவேளை இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்காமையே போயிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களும் உங்களுக்குள்ள ஒரு வேளை வந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனதில் இருந்துச்சுன்னா தூக்கி தூர போட்டுருங்க. இந்த மாதம் மார்கழி மாதம் பஜனை பாடுவதற்கும் கீர்த்தனைகள் பாடுவதற்கும் மிக சிறந்த ஒரு மாதம். நம்பிக்கையோட சந்தோஷமாக கீர்த்தனைகள் பாடுங்க. உங்களோட இறைவனை, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இறைவனோட துதியெல்லாம் பாடுங்க. ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரியில் ஆரம்பித்து உங்களோட இஷ்ட தெய்வம், குலதெய்வம், சாய்நாதரை போற்றி பாடும் பாடல்கள்லேருந்து எல்லாமே உங்களால் என்னென்ன முடியுமோ எல்லாமே செய்யுங்க. உங்களோட வீட்டில் நடக்கிற பூஜைகள், இதுக்கு முன்னாடி நடக்கிற பூஜைகள் எதையும் தள்ளி போடாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. முடிந்த அளவுக்கு கோயில் குளத்துக்கெலாம் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் காலையில் கோயிலெல்லாம் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த மார்கழி முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண வரன்கள் கைகூடும். தனது மனதுக்கு பிடிச்ச மாதிரியான வரன்கள் அமையணும், எனக்கு மனதுக்கு பிடிச்சவங்களோட என்னோடய திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. தன்னோட மகளுக்கும் மகளுக்கும் தகுந்த வரன் கிடைக்கணும், அவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க பெற்றோர்களும் இருப்பாங்க. இது எல்லாமே கைகூடும். நீங்கள் வேணால் பாருங்கள், நம்ம தை மாதத்தில் நம்ம சாய் குடும்பத்துலேருந்து எவ்வளவு மேரேஜ் இன்விடேஷன் வரப்போகுதுன்னு. கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும். நம்ம சேனலில் வந்து நான் மேரேஜ் இன்விடேஷன் நிறைய காமிப்பேன். நம்பிக்கையோடு சொல்கிறேன், சாய் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும்.
அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து தேவைப்படுது. உங்களோட உங்களோட ஒத்துழைப்பும் வேணும். அதாவது இந்த மாதிரி நான் பிரார்த்தனை பண்ணுற நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் உங்களோட பிரார்த்தனை கூடிய சீக்கிரமாக நிறைவேறும், கால தாமதமாகாது. இல்லை நான் நம்பிக்கையோடு தான் இருந்தேன், ஆனால் வந்து இந்த வருஷம் எனக்கு நடக்கலையே அப்படின்னு அந்த நடந்து முடிஞ்ச விஷயத்தையே எண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. மன அழுத்தத்தில் தான் போய் மாட்டுவீங்க. நடந்து முடிஞ்சிருச்சு, வருஷம் வந்து முடிய போகுது, முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும். விடுகின்ற பொழுது உங்களுக்காக விடியும். நிச்சயமாக இந்த பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்களுக்கான வருடம். கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நம்புங்க, நிச்சயமாக நடக்கும். நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிங்க கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை. ஜாதகம், ஜோசியம் எதையும் வந்து நம்ம நம்பலை அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நம்ம கண்ணில் படும்போது நம்மளோட ராசிக்கு அப்படி என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு நம்ம வந்து படிக்க ஆரம்பிப்போம், கேட்க ஆரம்பிப்போம். இப்போ இந்த யூடியூப்லலாம் நிறைய ஒவ்வொரு ஜோசியக்காரங்களும் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்குறவங்களும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. நம்மளை மாதிரி நம்ம சாய் மோட்டிவேஷன் மாதிரி நிறைய சேனல்கள் இருக்குது. ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் கேட்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் சில குழப்பங்கள் வரலாம். எது உண்மை பொய், எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு. இதை நினச்சி குழப்பிக்காமல் நம்ம சாயோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டு குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை செய்துக்கிட்டு இருப்போம். எல்லாமே நல்லதாக நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்து நல்ல செய்திகள் நம்ம சாய் குடும்பத்துலேயும் சரி, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போகிற வருடத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது. அதற்கான நிறைய விஷயங்களும் நம்ம செய்ய போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் ஒன்றா இணைந்திருக்கவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கான முன்னெடுப்புகள் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செய்ய போகிறோம். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஆத்மார்த்தமாக நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நம்மளோட வீடியோ மூலமாக நீங்கள் நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து போவீங்க. நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் போவதோடு மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் அங்கெல்லாம் உட்காந்து நம்ம வந்து பாராயணம் வந்து பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனையை நம்ம செய்து கொள்ளலாம். கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக வந்துருக்கும். லைவில் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டு பிரார்த்தனை நம்ம வந்து செய்ய போகிறோம். இதற்கான பிரதிபலன்கள் நல்ல முறையில் உங்களுக்கு வந்து அமையும், கண்டிப்பாக அமையும். அதுக்கு உங்களோட கோஆப்ரேஷன் கண்டிப்பாக வேணும். கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு சொன்னோடனே என்னோடய மொபைல் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் உங்களோட பிரார்த்தனைகளை வந்து அனுப்பாதீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்லுவேன், சொல்லும் போது செய்யுங்க போதும்.
ஏன்னா நான் அடிக்கடி சொல்லிட்டேன், சொன்னாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்க மாட்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்க, என்னை மன்னிச்சிக்கோங்க, நான் வந்து இதை அனுப்புகிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அவங்களோட தனிப்பட்ட குடும்ப விஷயத்தை வந்து பிரார்த்தனைங்கிற பேரில் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. தயவுசெய்து அந்த தவறை செய்யாதீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு, உங்களோட வாழ்க்கை சிறந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் வந்து கூட்டு பிரார்த்தனை, உங்களுக்காக மட்டும் இல்லை எல்லாருக்காகவும் நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்களோட தனிப்பட்ட பெயர்களை சொல்லியும் வந்து நம்ம எல்லாரும் வந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு மன திருப்தியும் அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அது உண்மைதான், அது எல்லாமே நிஜமாக போகுது. அதற்கான வழிமுறைகள் ஒரு ப்ராப்பராக ஏற்படுத்தி கொடுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா உங்களோட மனதை நீங்கள் வந்து தெளிவாக வைத்து கொள்ளணும். அலைப்பாய விடக்கூடாது, அலைப்பாய விடக்கூடாது. நிறைய சேனல் இருக்குது, அதாவது நிறைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நிறைய செய்தித்தாள்களில் வர நியூஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது. இது உண்மையா பொய்யா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, அது சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, ஏ ஒருத்தவங்களை கேட்டால் இப்படி பிரார்த்தனை பண்ணுங்கிறாங்க, இன்னொருத்தவங்களை கேட்டால் இப்படி பிரார்த்தனை பண்ணுங்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னே தெரியல. அதாவது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணால் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போ அது உண்மை தானே அப்படின்னு நம் நம்ம நம்பி அதை செய்ய ஆரம்பித்தோம்னா இன்னொருத்தவங்க பார்த்தா இன்னொருத்தங்க இன்னொன்று சொல்லுவாங்க. அவங்களும் வந்து எவிடன்ஸ் எடுத்து காமிப்பாங்க, இப்படி பிரார்த்தனை செய்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு. அப்போ அதுவும் உண்மை தானே. இன்னொருத்தவங்களை பார்த்தா இன்னொன்று சொல்லுவாங்க. இப்படியே நம்ம ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருந்தால் எத்தனை பிரார்த்தனை முறையை நம்ம வீட்டில் செய்ய முடியும்? அது வீடா இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படி செய்யவும் முடியாதுல்ல. நம்ம ஏதாவது ஒன்று தானே செய்ய முடியும். அந்த ஒன்றையே நம்ம வந்து தொடர்ந்து செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நம்மளோட மிஷின் வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை ஒரு மிஷின் மாதிரியான ஒரு வாழ்க்கை. இப்போ ஸ்தவன மஞ்சரி தொடர்ந்து பாராயணம் பண்ணணும்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம். அதுவே வந்து ஒரு சில பேரால் தொடர்ந்து முடியலை. தினமும் சச்சரிதம் படிக்கணும்னு நினைக்கிறோம், அதுவே நம்மளால் முடியல. இடையில ஏதாவது தடங்கள் வந்துடுது. இப்போ இடையில யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த வா இந்த மாதிரி இது பூஜை பண்ணுங்கள், ஒம்பது வாரம் தொடர்ந்து பண்ணுங்கள், பத்து நாள் தொடர்ந்து பண்ணுங்கன்னு. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இடையில ஒரு நாள் விட்டு போயிடுது. என்ன ஆகும்? நம்ம மனசுக்கு தேவையில்லாத சஞ்சலங்கள் தான் வரும். ஐயோ விட்டுட்டோமே, அதனால ஏதாவது கெட்டது நடந்துருமா அப்படின்னு. எதுக்கு இந்த தேவையில்லாத விஷ பரீட்சை, தேவையில்லாத அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம், அதெல்லாம் எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு இறைவனோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சாய் சச்சரிதம் படித்தோமா, ஸ்தவன மஞ்சரி படித்தோமா, அப்புறம் இந்த குரு சரித்திரம் மாதிரியான முக்கியமான கதைகள் எல்லாம் கேட்டோமா, இந்த மாதிரி வந்து நேரத்தை வந்து செலவு பண்ணுங்க. அதனால் இறைவனை புரிந்து கொள்வதற்காகவும் இறைவனடி சேருவதற்காகவும் முயற்சி பண்ணுங்கள். இறைவனுக்கு எப்படி பூஜை செய்யலாங்கிறதுல கவனம் செலுத்த வேணாம், அந்த ஆராய்ச்சி வேணாம். எப்படி பூஜை செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு புரியும் நினைக்கிறேன். எப்படி முயற்சி பண்ணணும், இறைவனுக்கு எப்படி வந்து வழிபாடு செய்யணும், எப்படி வந்து பூஜைகள் செய்யணுங்கிற ஆராய்ச்சி வேணாம். அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகாதீங்க. இறைவனோட அடியை எப்படி அடையலாம், இறைவனை எப்படி புரிந்து கொள்ளலாம், அதுக்குள்ளே வந்து போங்க. சாய் எப்படிப்பட்டவர், நம்மளோட கடவுள் எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம நிறைய புத்தகங்கள் வந்து படிக்கணும், உண்மையான கதைகளை கேட்கணும். இதிலெல்லாம் கவனத்தை செலுத்துங்க. உங்களை சுற்றி இருக்க அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னும் ரொம்ப அதிகமாகும். இந்த பூஜை புனஸ்காரம் பரிகாரம்னு நீங்கள் போனீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷனுக்குள்ளே தான் போய் மாட்டுவீங்க. பயம்தான் அதிகமாகும். நம்ம பண்ணது சரியா தவறா, இந்த நேரத்தில் செஞ்சிட்டோமே, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் வரும். அதனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களோட மனசில் சாய்நாதரோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணுங்கள். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு வெறுப்பும் மனசில் தோன்றாமல் திரும்ப திரும்பவும் அவற்றை கேளுங்க. திரும்ப திரும்பவும் கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. ஏன் எனக்கு நீ கொடுக்கல, எனக்கு கொடு பாபா, எனக்கு கொடு சாயி அப்படின்னு கேளுங்க. உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், என்னோடய கர்ம வினையை போக்கி எனக்கு நல்லது செய்ய மாட்டீங்களான்னு உரிமையோடு கேளுங்க அவர்கிட்ட. ம் கேளுங்க. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக நடந்துடும். இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு கேளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். எல்லாமே நல்லது நடக்கும். எல்லாமே கைகூடி வரும். எந்த ஒரு தடங்களாக இருந்தாலும் சுக்குநூறாக உடைந்து உங்கள் வாழ்க்கையில் சாயி வந்து விளக்கேற்றி வைப்பார். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கணும், அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோட அடுத்த ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்கள் நம்மளோட சாய்கிட்ட.
சாயி, இந்த பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் எங்களுக்கான வருடமாக அமையணும். எங்களோட வாழ்க்கையில் நல்லது செஞ்சு கொடுங்க. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைத்து கொடுங்க. நான் கேட்ட வரத்தை கொடுங்க. என்னோடய கர்மாவை போக்குங்க அப்படின்னு கேளுங்க. உரிமையோடு கேளுங்க. நிச்சயமாக தடைகள் விலகி நல்லது நடக்கும். இப்போ ரெண்டு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்து முடித்த பிறகு இந்த பதிவை முடிச்சுக்கோங்க. அது வரைக்கும் இப்போ இந்த வீடியோவில் பாபா தெரிகிறார்ல, அவரை பார்த்து உரிமையோடு பேசுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவர் உங்கள் கூட பேசுவார். உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்கள் அவர் தருவார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.